Hello, good morning. பாருங்க, மணி நாலே காலாச்சு. வேலையை ஆரம்பிக்கலாம். ஆறு பத்து தீபம் வச்சாச்சு. பொங்கல் வைக்கிற கிளம்பிட்டேன். பொங்கல் வைக்கிற கிளம்பிட்டேன். அரிசி தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போகிறோம். பின்னாடி பையன் விறகு எடுத்துகிட்டு வரான். சரி, மொத மொதல் விறகு எடுத்துகிட்டு போகக்கூடாது போகிட்டின்ட்டு கிளம்பிட்டேன். பொங்கலுக்கு கல் எடுத்து வச்சாச்சு, செங்கல். உள்ளே கல்லுக்கு மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி கொண்டு வந்துருந்தேன். அண்டாவை எடுத்து அங்கே வச்சுக்கலாம். தோட்டத்துக்குள்ளே இருக்கிறது சூடை வச்சு தான் பற்ற வச்சுருக்கிறேன். இங்கெல்லாம் அரிசி விளைஞ்சா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. தண்ணி வேறுங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போல்லாம் தோட்டத்தில் அரிசி இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது. பொங்கல் வச்சா பார்த்திங்கன்னா க வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. இப்போ வெறும் தண்ணியாக தெரியுது. பொங்கல் ஆயிடுச்சு. பெரிய தம்பி மட்டும் எந்திரிச்சு வந்திருக்குது குளிச்சுட்டு. பாருங்க, மணி ஏழு நாற்பது. பூஜை ஓட ஆரம்பிச்சாச்சு. இந்த சமையல் செய்கிறது அக்கா. இது வருஷத்துக்கு மிளகடியெல்லாம் வீதம் அரைச்சி கொடுத்துருவாங்க. பாருங்கள், வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிறப்ப அக்கா கொத்தமல்லி மட்டனுக்கு இப்போ சாம்பாருக்கு எல்லாம் வறுத்து அரைச்சிக்குவேன். இதான் அதிரடியாக வேலையாகிட்டு இருக்குது. கெடா வெட்டிட்டு வந்துட்டோம். பொருள் இங்கேயே வச்சுட்டாங்கன்னா பக்கமாக போயிருன்ட்டு கரெக்டாக எடுத்து வந்து வச்சாச்சு. கரெக்டாக ஒரு வருஷம் எங்களுக்கு பொடி ரெண்டும் ஆடி மாதம் ஆனால் அக்கா வறுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. சமையலுக்கு வந்துட்டு இதே செஞ்சுருவாங்க. மிளகா வறுத்தாச்சு, கருகாப்பிலை, கொத்தமல்லி, சீரகத்துல எல்லாம் போட்டிங்க.
அது மிளகாயி, அது கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் இதில் இருக்குது.
இதில் போட்டுக்கிட்டிங்களா? அரிசி, கொத்தமல்லி, சீரகம், பட்டை, கிராம்பு,
ஆ அதான். ஆ பட்டை கிராம்பு இதெல்லாம் இதில்.
ம் சோம்பு, கசகசா எல்லாமே இதுக்குள்ளே போட்டு உப்பு, அரிசி எல்லாம் வறுத்து வச்சிட்டாங்க.
ஆ எல்லாமே இதில் இருக்குது. ஆ சொல்லியிருந்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருந்துருப்பேன்.
ஆ
நீங்கள் தனித்தனியாக பிடிச்சிட்டு அதே மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதே மாதிரியோட செஞ்சுக்கலாங்கிறாங்க அக்கா. அளவெல்லாம் கேட்டிருந்தா நீங்கள் அப்படிங்கிறாங்க.
ம்.
நான் கிட்டேயே வரதில்லை. மொத்தத்தில் அக்கா வறுத்து கொடுத்துட்டு போயிடுறாங்களா வருஷம் வருஷம். அதனால் நான் யூஸ் பண்ணுறதோட சரி பாருங்களேன். ம். மதிய சாப்பாட்டுக்கு ஆரம்பிச்சாச்சு. வெங்காயம் வணக்குறாங்க அக்கா. பூண்டு உள்ளே ஓட்டுக்கிட்டீங்களாங்க்கா?
நாலு ஓட்டணும் அப்புறம் குழம்புக்கு நம்ம கறி வறுக்கும் போது தான் வணக்கும் போது அதில் போடுவோம்.
சரி சரிங்க. போடுவேன்
இது நாலு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நம்ம ஆட்டணுமில்ல, அப்போ தான் மணமும் நல்லா.
போட்டு கிடாய் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு தோல் உரிச்சிட்டு பெரிய தம்பி பாருங்க பயப்படுறதே இல்லை.
வச்சுக்கிட்டே எந்திரிச்சிட்டே மயில எந்திரிச்சு
ஆ அத்தை மாமாவையெல்லாம் சீச்சி கூப்பிடு. அத்தை வாங்க கூப்பிடுங்க. அது என்ன பருப்பு ரசத்துக்கு கூப்பிடுறீங்க, இன்னைக்கு மட்டன் சிக்கன் கூப்பிட மாட்டேங்கிறது திரும்பிக்கிட்டீங்க. கூ கூப்பிடுங்க மாமா வாங்க, அத்தை வாங்க. இங்கே பார்த்து கூப்பிடுவானே. ஐயோ அத்தை திட்டுவாங்க, போ பையன் மட்டன் சிக்கன் காட்டி கூப்பிடல அப்படின்னு. இங்கே வாச்சு கூப்பிடுவானே. மொபைல் பாருங்க. ஏய் அத்தை வாங்க சாப்பிடலாம். ஏய் திருட்டு பையன் இன்னைக்கு பாருங்க கூப்பிட மாட்டேங்குது உங்களையெல்லாம். கூப்பிடணுமில்ல மாமா அத்தையெல்லாம். அத்தை வாத்தை, ஓ வாங்கத்தைங்கிறது வாத்தை ரொம்ப உரிமை எடுத்துக்கிறான் பாருங்களேன். வாத்தை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எல்லாம் வருவாங்க. ஓகே, மறுபடி உடனே அரைச்சிட்டு வந்தாச்சு. சூடாக இருக்குது நல்லா. தொட்டுறாதம்மா காரம்.
நேரம்லாம் தாக்கு முன்னால
இப்போதைக்கு மட்டன் எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்க. இப்போது
வேலை மாதிரி நீ பன்னெண்டு மணிக்கு.
வேக வேக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் டேஸ்ட் பார்க்குறக்கு. இது குடல் குழம்பு ஏங்க்கா?
ஆமாம்.
ஆ போதுங்கக்கா, குழம்பு மட்டும் ஊற்றுங்க. சூப்பர். இப்படி சாப்பிட்டா தான் தண்ணியாட்டம் நல்லா இருக்கு டேஸ்ட்டு. வேக வேக சாப்பிட்றதுக்கு சூப்பர். பாருங்க பதினொன்னே கால். தம்பி நாங்கள் டீ எடுத்துட்டோம். இன்னைக்கு பெரிய தம்பி லீவு. தங்க இங்கே வாங்க. இங்கே பசங்க சருவு கட்டிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு டீ கொண்டு போயிட்டு இருக்கிற. போங்க தங்க. குமாரே ஓய் டீயே இதான் இங்கே இருக்கிறாங்க வா. ஹலோ வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. பாருங்கள் ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு மட்டன் வறுவல், மட்டன் குழம்பு, பாருங்க குடல் வறுவல், குடல் குழம்பு, குடல் காலெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. குடல் தலை கால் மூணும் போட்டிருக்குறோம், சூப்பராக இருக்குது. இது மூணு வறுவல், இது ரசம், தயிர் சூப்பராக தெவஞ்சிருச்சு, எருமை தயிர். வாங்க சாப்பிட்லாம். பாருங்க மணி ஒன்று. சாப்பிட்டதுக்கப்புறம் சீட்டு இலை வச்சுக்கலான்ட்டு சாப்பிட்டு முடிச்சது சீட்டு இலை ஆரம்பிச்சாச்சு.
பாருங்க, சாப்பிட்டு எல்லாம் வெத்தலை பாக்கு போட்டாச்சு. நான் தான் லாஸ்ட். மணி இப்போ நாலு நாலரையாக போகுது. மூணு மணிக்கு பிடிச்ச மழை பயங்கர கொட்டி தீர்ந்துருச்சு பாருங்க. நல்ல மழை இன்னைக்கு எங்கள் ஊரில். பாருங்க, ப்ளூ மண் ப்ளூவாமா தம்பிக்கு பார்த்துருச்சு. ஆ எத்தனை வருது பாருங்க உள்ளேயே. கம்முட்டு சாமி, கால் மிதிச்சிடாது. எத்தா பெருசு. இன்னைக்கு தான் ரொம்ப கனமழை. இல்லை சாமி, ஏதாவது. ஆ சூப்பர். இந்த பாருங்க, மூணு மைல் பக்கா. மழை வேஞ்சு ஓஞ்சதே வந்துட்டாங்க. தங்கா கிட்ட போயிடாது இந்த பக்கம் தண்ணி. ஏய் ஹலோ, வாங்க, டிஃபன் ரெடி, சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு மட்டன் வறுவல், குடல் வறுவல், மட்டன் குழம்பு, சூப்பராக இருக்குது குழம்பு, புளி ரசம், தோசை. தோசைக்கு மட்டன் குழம்பே தான். பாருங்க, தம்பி ரெண்டு பேர்த்துக்கு ஈரல் எடுத்து செஞ்சது சூப்பராக இருக்குது. தயிர் சூப்பராக இருக்குது தயிர். வாங்க சாப்பிட்லாம்.